அப்படியே எல்லாத்தையும் ஒன்று வந்து ஒன்று ஒன்று கிக்
yoga's channel. நம்ம யோகா சேனல்ல இன்னைக்கு வந்து காயத்ரி ப- பையனுக்கு பிறந்த நாள் ஃப்ரெண்ட்ஸ். காயத்ரி ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய வந்திருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. காயத்ரியோட பையனுக்கு அப்புக்குட்டிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அப்போ
அப்புக்குட்டி ஹாய் சொல்லியிருக்காங்க.
தக்ஷின்
தட்சின் அக்கு
ஏய், நாங்கள் அப்புக்குட்டின்னு தான் சொல்லுவோம். உன் பேர் என்ன பேருன்னு சொல்லிடுறியா? எல்லாரும் எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க நண்பர்களேன்னு சொல்லு. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் உனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுவாங்க, அங்க பாரு.
அப்ப இங்க பாரு.
ஹாய் சொல்லிடு. சொல்லுடா, நீ சொல்லு பாப்பா ஹாய்ன்னு.
அவன் வெக்கப்படுறாங்க, புள்ள வேற பக்கத்துல நிக்குது.
ஆ வெக்கப்படுறாங்க தம்பி, அதனால ஹாய்
நீ ஹாய் சொல்லு பாப்பா.
ஹாய் சொல்லு தங்கம்.
சொல்லிட்டாங்க.
ஹனி ஹாய்.
ஹாய் சொல்லிடு. ஆ இப்போ
ஹாய்
அந்த கை காட்டு.
எல்லாரும் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்.
காயத்ரி பையனுக்கு பிறந்த நாளுக்கு நாங்கள் கேக் வெட்டுவோம்.
அடே
ஹனி கேக்கு
உனக்கு கேக் வேணுமானா ஹாய் சொல்றா.
என்னடா இது லைட்டா
கேக் வெட்டுறதுக்கு
சொல்லு.
டார்ச்?
இவங்க தான் அப்புக்குட்டியோட அப்பா, தக்ஷனுடைய அப்பா அவரு.
ரெண்டு பேரும் ஜோதி அண்ணன் என்ன தானே அவங்க.
ஆ ஜோடியாத்தையும் நிற்பாங்க. இவங்க வந்து பிரபாக்கா, ஆ, பிரபா தான் எங்கள் வீட்டு எங்கள் வீதியில் இருக்கிறாங்க. அவங்களும் வந்திருக்காங்க என்னை கேக் வெட்டுறதுக்கு. நீ ஹாய் சொல்லியிருக்காங்க, ஹாய் சொல்லியிருங்க. ஆ சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேட்டு ராணி அக்கா வர வந்திருக்காங்க.
உலகமெல்லாம் பார்க்க போகுத.
ராணி அக்கா காட்டுமா?
ஆமா, ராணி அம்மாவை ஹாய்.
ஹாய் சொல்லுக்கா. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேக் வெட்டிடலாம்.
இப்போ என்ன கேக் வெட்டிடலாமா?
ஆ வெட்டிடலாம்.
வெட்டு
மாமா வெட்டு மாமா.
ஆ சரி, ரெண்டு பேரும் வெட்டுங்க.
வெட்டு, அவங்கிட்ட கொடு.
ஊதுடா.
அம்மா ரொம்ப லைட்டா.
ஏய் ஊதி விட்டு வெட்டு.
Happy birthday to
ஊதுடா.
Happy birthday to you.
you, happy birthday to Dakshan, happy birthday to you.
Happy birthday to you.
இரு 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 இரு.
கத்தி பிடிச்சிருக்க வெட்டு.
Happy birthday to.
ஊதுபத்தி அப்படியே இருக்கு.
ஆ வெட்டு.
ம் ஆ வெட்டு புள்ள, அவன்
ம் கேக் வெட்டியாச்சு, வெட்டுங்க
ஏய் அவன் கை பிடிச்சி காட்டுறி.
கையை பிடிச்சி வெட்டி விடு.
கத்தி திருப்பி வெட்டுறான் பாரு அவனுக்கு.
திருப்பி வெட்டுறான்.
வெட்டு.
ம்
எங்களுக்கெல்லாம் அழைப்பு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நாங்களும் வந்துட்டோம். இங்கே தடா புடலா காயத்ரி வந்து ரெடி பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டு
இப்படி வராரு.
ம்
இன்னைக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். வெட்டுங்க, வெட்டி மொதல் அம்மா அப்பா கொடு.
எப்படி மாமா எடுக்கிறது?
கீழே வச்சிடுறா, கீழே வச்சிடு.
காயத்ரிக்கு கேக்கு வெட்ட கூட தெரியலையா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
இப்படி இங்க இந்த வெட்டிக்கிறதுக்கு நேர் எடு, மேலே கொடு.
பேசுப்புல ஏதாவது
இந்த இதுக்கு இந்த இதுக்கு நேர்
இருக்கா கேக்க மும்முரமா பாத்துட்டு இருக்கிறேன்.
அவனுக்கு நடுங்க.
இந்த இந்த எடு இந்த.
இந்தா
ம்
காயத்ரி எடுப்புல
இந்த புடி.
உங்க வெட்ட தெரியாதவங்களே என்ன தின்றீங்க நீங்க? வருஷமெல்லாம் வெட்டுறீங்க.
என் பையன் பாருமா, ஏதோ கொஞ்சம் கேப் விடுவான்னு பார்த்தா.
ஏய் உங்க அம்மா கூட்டு,
ஹாப்பி பர்த்டே டு you.
அப்பா கூட்டு, அப்பா கூட்டுறா.
அப்பா கூட்டு,
இந்த அப்பா கூட்டு,
வெட்டு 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 வெட்டு.
இன்னொரு பீஸ் எடுத்து கொடு அவங்ககிட்ட.
அப்பா கூட்டி விடு,
உங்க அப்பா கூட்டு.
இந்தா இந்தா தங்கம்.
அப்பா கூட்டி விடு சாமி.
சாப்பிடு
இங்க
ஏய் கையில வாங்கி
சாப்பிடு
ஆ சொல்லு,
உங்க அப்பா கூட்டு.
சாப்பிடு.
ஆ சொல்லு, ஆ சொல்லு. அத்தை ஊட்டி அங்க பாரு.
அவன் வாயில இருக்குது ஃபுல்லா.
ஆ இத்தினூண்டு இத்தினூண்டு வச்சுக்க. அவன் வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நானே தின்றுவேன் போல.
அவங்க அப்பா
அவங்க அப்பா கூட சொல்லுவான், அங்க நிக்கிறான்.
அப்பா கூட்டி விடு, எடு பாப்பா.
ஊட்டி விடு.
ஆ காலைல விழுந்து ஆயிரம் ரூபா வாங்க அப்பாட்ட.
கொஞ்சம்
ரப்பர் புட்டு வாயில வை.
கொஞ்சம் ஆ வச்சுக்கிடா தம்பி.
அவன் வாயில கத்து முழுங்கல. நீங்க எதுக்கு அம்மா கொடுத்தீங்க அவங்ககிட்ட?
சேப்பில் வச்சுக்கோ.
ஐயோ எங்க அவன் கொஞ்சம் கொடுத்தா அவன் வாய்க்குள்ள போட்டுக்கிட்டான்.
அது அவ்வளோ பக்கம் அமுத்திட்டு
காயத்ரி லைட் எரியுது.
ரப்பர் புட்டு புட்டு குழந்தைக்கு
ம் பிரியா நீ வரியா?
ம் டேய் கேக் வெட்டி எல்லாத்துக்கும்
இது என்னோட அழகி.
அழகி தூக்கம் வந்துருச்சு, ரொம்ப டல் ஆயிடுச்சு ஃபேஸ்.
கொஞ்சமா இந்தா சும்மா ரவ ரவ புட்டு விட்டுங்க குழந்தைங்க.
வெட்டி கொடுக்க எல்லாத்துக்கும்.
கையில குடி.
இருங்க, நானும் ஊட்டி விடுறவங்களுக்குலாம் ஊட்டி விட்டுக்கிறேன்.
அவ்வளோதான் அவன் அவனுக்கு தானே ஊட்டி விடுறான்.
இவன் முழுசா வாயில வச்சுருவா, கொஞ்சமா ஊட்டுவான். ஹாப்பி பர்த்டே டு அங்க ஹாய் சொல்லு, அவ வாயை மட்டும் ஆண்டாத.
ஆயின்னு வாக்குள்ள போயிடுச்சு.
இங்க பாரு. இந்தாங்க. ம், நாங்களாம் எங்களுக்கு பிறந்த நாள்.
அனிமா கூட்டி விட்டுருக்கா.
ஐயோ வேண்டாம் சாமி.
ராணி மக்கா, Happy birthday to you.
ஐயோ வேணாம், சின்ன
போ, போ, அந்த பக்கம் நவுரு.
இங்க வா யோகா, நீ வீடியோ எடு, அ- அவன் அம்மா எடுக்கிற
வா
வெட்டி கொடுத்துடுறேன்.
நீ எடு.
இரு, நீ எடுத்துக்க.
இரு சாமி, எடுத்துறேன்.
ஆ சரி, நீ எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க
நல்லா இருக்காம்மா?
சூப்பரா இருக்கு ஹனி கேக் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் வாங்க சாப்பிடலாம்.
எடுத்துக்க. வீட்டுல இன்னும்
நான் சாப்பிட்டேன்.
இங்க வா புள்ள. வா, வெட்டி கொடு வெட்டி கொடு.
ஏ வெட்டி கொடுமா.
மாமா நவுரு சாமி,
அண்ணாக்காக்கு.
ஏ அப்பு,
பிரபா வெட்டி கொடுமா, அவங்க வெட்ட, நீங்க
நவுரம்மே,
பிரபாகர் கொடு, ராணியம்மா.
வெட்டுங்க.
நல்லா இருக்கா?
சாரி அக்கான்ட்டேன்.
ஐயோ பரவாயில்ல விடுங்கக்கா.
அம்மா, இவன் பாருமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்.
ஆ?
நவுரு தங்கம்.
ஆடு ஒரு டான்ஸ் போடு. Happy birthday to எந்த ஒரு ஆடுறா.
கொஞ்சம் டான்ஸ் பாடு. ஏய் கேக் அப்புறமா சாப்பிடு.
இன்னைக்கு இந்த கேக்கை நானும் விட மாட்டேன், அவனும் விட மாட்டேன். இன்னைக்கு நைட்டு இங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க போறேன்.
ரெண்டு பேரும் உட்காந்துங்க அதுல.
என்னடா
உக்காந்துங்க பிரிட்ஜுக்குள்ளேயே. நேத்து உக்காந்தா ஆல்ரெடி நேத்து ரெண்டு பேரும் ஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டு
இது
பாத்துக்கா.
உட்காந்துருந்தாங்க.
இது நேத்து சொல்லியிருந்தோம்னா இன்னும்
கேக்காட உட்காரங்க.
உட்காந்து
ஆ ஹாய் சொல்லு.
மொட்டை பிள்ளை கொடுங்க முதல்ல.
ஆ சரி கே
பேசாத.
எல்லாம் கொடுத்தாச்சுல.
குடுத்துட்டாங்க, கொடு.
நக்காத புள்ள.
குழந்தைங்க தான் முதல்ல.
இரு தங்கம், வேஸ்ட் ஆயிடும்.
ஆ வெட்டு. ஆ வெட்டு. பிரியா நீ வெட்டி ஊட்டி விடு, மாமா கூட்டி விடு.
அப்படி வெட்டக்கூடாது.
சொல்லு மாமா.
ஏ அப்பு.
இதாரு நெல்லு, இப்படி வெட்டக்கூடாது சொன்னானுங்க.
பக்கத்துல நின்னு சொல்லி கொடுங்க எப்படி பண்றது.
ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணிலாம் செஞ்சுருக்காங்க காயத்ரி மேடம்.
ஐநூத்தி ஐம்பதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னாங்க. சரி, நானூறு ரூபா கொடுங்க. ஏன்னா அவன் எப்பவுமே
சிக்கன் பிரியாணி பாருங்க,
அம்மா நல்லா வாசமா வருது.
வாங்குறது.
வாசமாக இருக்கு நல்லா சிக்கன் பிரியாணி இன்னைக்கு.
ரெண்டு கைங்க, ரெண்டு கைங்க, ரெண்டு கை
அது நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு.
ரெண்டு கைங்களும் தண்ணி எடுத்து கழுவணும்.
பிரியாணிலாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் எல்லாம் வந்தவங்களுக்குலாம் இப்போ சாப்பாடு போடுவாங்க மேடம். தயிர் வெங்காயம் பாப்பா.
சொன்னா புரிஞ்சு.
ம் இந்த தயிர் வெங்காயம்
பாப்பா இத பதுக்கிட்டு
தயிர் இல்லைங்க, வெள்ளரிக்காய் பச்சடி.
வெள்ளரிக்காய் போட்டு ரெடி ரெடி ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ம் சரி, இதோட இந்த வீடியோ முடிஞ்சு.
வெளியில இருந்து பிரியாணி வேணும்.
காயத்ரிக்கா தயிர் இருக்குதா?
தயிர்.
இது வெள்ளரிக்காய் தனியாக. ஆ ரெண்டு பச்சடி ரெடி பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மாமாவை காட்டிடு. ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்க பாரு போ.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி அப்புக்குட்டிக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும். எல்லாருமே ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பார்க்கலாம் friends. Bye friends, thank you.
Bye Sita.
ஓய் பாய்.